எப்போவாவது ஏதாவது இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துருக்கீங்களா? பீர்க்கங்காய் வச்சு செஞ்சு பார்த்ததுலனா இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பீர்க்கங்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெறும் அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது 2லேருந்து 3 பேருக்கு தாராளமாக இந்த kulambu recipe வரும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக பொருந்தும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம வந்து பீர்க்கங்காய் வச்சு தாங்க இந்த குழம்பு செய்ய போகிறோம். இது நான் 1/4 கிலோ பீர்க்கங்காய். இது வந்து 3 பேருக்கு தாராளமாக இந்த குழம்பு வரும். இது வந்து இது மாதிரி பீலர் வச்சு பீல் பண்ணிக்கலாம். அதோட கத்தி வச்சு நல்லா இது வந்து உள்ளே கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இது பிஞ்சான காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. முத்தின காயாக இருந்துச்சுன்னா விதைகளாக இருக்கும். இது மாதிரி பிஞ்சான காயை பார்த்துட்டு அதோட வாயில் வச்சு பாருங்கள், கசப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியும் நறுக்கிக்கலாம். இதில் நிறையா வைட்டமின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வைட்டமின் சி சத்து உள்ளது, ஆன்டி ஆக்சிடென்ட் ஆனது. இது வந்து கண்ணு பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, லிவருக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது எப்போவாது இந்த காய் கிடச்சிச்சின்னா வாங்கி சமைச்சு செய்யுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. இது மாதிரி தக்காளியும் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்ட பின்னாடி ஒரு பச்சை மிளகாவையும் இதில் நறுக்கிக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நறுக்கி வச்சுட்ட பின்னாடி ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதுங்க இந்த குழம்புக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் கடுகு உளுந்தம் பருப்புலாம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கிட்ட பின்னாடி ஒரு அதோட கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அதோட 4 பல்லு பூண்டை நல்லா வந்து தோலோடு நான் தட்டிட்டேன். தட்டி இதோட சேர்த்துக்கிட்டேன். அப்படி உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு சீக்கிரமாகவே ரெடி ஆயிருங்க. நம்மளுக்கு இந்த சைடு வந்து சாதம் வச்சுட்டு இந்த சைடு இந்த குழம்பு வச்சுட்டு சேர்ந்து சாப்பிட்றலாம். இல்லாட்டிக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ இதை மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி இதோட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா பழுத்த தக்காளி ஒரு தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இதோட வந்து இப்போ வந்து இதுக்கு என்ன செய்யலாம்னா இதோட வந்து உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து தக்காளி வெங்காயம் நல்லா குக் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வதங்கட்டும். வதங்கிட்ட பின்னாடி இந்த காயும் இதோட சேர்த்துக்கிறலாம். நம்ம கட் பண்ணி வச்ச காயும் சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இதுக்கு வந்து மெயினான இன்க்ரீடியண்ட் வந்து மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். அதோட வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். அதோட வந்து 3/4 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு இப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்ட பின்னாடி இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மெயினான பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். அதுதாங்க இந்த கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். என்னென்னு பாருங்களேன். கட்டியான தயிர், வீட்டில் செஞ்ச தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் வேண்டாம். இது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தயிர் சேர்த்து செய்ய ஒன்றா இந்த கிரேவி, இந்த குழம்பு செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி தயிர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். அதோட குழம்புக்கு வந்து நான் இன்றைக்கி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாத மாதிரி இந்த குழம்பை பார்த்துக்கோங்க. நான் ஒரு 200 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்ட பின்னாடி இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ என்ன செய்யலான்னா, நம்ம வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதோட இந்த ஸ்டேஜில் உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும் இந்த குழம்பு. இந்த பச்சை வடைலாம் போயிட்டு குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னா, இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டு அதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட வந்து இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். அதுதாங்க கசூரி மேத்தி. நம்ம வந்து காஞ்ச வெந்தய கீரை கிடைக்கும் இல்லையா, சூப்பர் மார்க்கெட் எல்லா கடையிலையும் கிடைக்கும். அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா வந்து 2 கையில் நல்லா வச்சு தேய்ச்சிட்டு இதோட இந்த கிரேவியோட சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலில் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அதோட கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு நல்லா தூவி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பில் வச்சுட்டு இறக்கணும்னா சுவையான பீர்க்கங்காய் குழம்பு, பீர்க்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.